கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு மருத்துவ பணித்தளத்திலே பணியாற்றுகின்ற இரண்டு மருத்துவர்களிடத்திலே ஒரு இரவு பொழுதில் ஒருவர் பாம்பு கடித்து சிகிச்சைக்காக வந்தார். அவருடன் வந்தவர்கள் அந்த விஷப்பாம்பையும் கொன்று எடுத்து வந்தார்கள். அது மகா கொடிய விஷமுள்ள பாம்பு. எனவே இந்த நபர் அந்த பாம்பினாலே கடிபட்டிருப்பது மெய்யானால் அவர் ஒரு நாள் தான் உயிரோடு இருப்பார். எனவே அவருக்கு வலி குறைப்பு மருந்துகளை கொடுத்து இந்த ஒரு நாள் அவர் வலிகள் இல்லாமல் கடந்து செல்லும்படிக்கு செய்தால் போதும், மறுநாள் அவர் மரித்து விடுவார் என்பது அவர்களுக்கு தெரிந்திருந்தது. அந்த மனிதன் அந்த ஒரு நாள் உயிரோடு இருந்தார், மறுநாளும் உயிரோடு இருந்து விட்டார். மூன்று நாளும் அவர் உயிரோடு இருந்தார். ஐந்தாவது நாள் அவர் கண் விழித்து பார்த்து சகஜமாக எல்லாரிடமும் பேசினார். மருந்து வேலை செய்து அவருடைய சரீரத்தை எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஆனால் அவர் உயிரோடு இருந்து எல்லாரிடம் பேசுகிறாரே என்று ஆச்சரியப்பட்டார்கள். அன்று மாலையிலே வேதாகம கல்லூரி மாணவர்கள் சிலர் அந்த மருத்துவமனைக்கு வந்து அங்குள்ள நோயாளிகள் மற்றும் அவருடைய உறவினர்களிடத்திலே கர்த்தரை குறித்து அறிவித்தார்கள். அப்பொழுது உறவினர்களிலே சிலர் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பினார்கள். இவரும் தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன் என்று கர்த்தரை ஏற்றுக்கொண்டார். அப்படியே அந்த மரண படுக்கையிலே அவருக்கு ஞானஸ்நானம் கொடுத்துவிட்டு சென்றார்கள். அன்று இரவு அவர் திடீரென்று மாரடைப்பினால் மரித்து போனார். டாக்டர்களுக்கெல்லாம் ஆச்சரியம். ஐந்து நாட்கள் கொடிய விஷத்தை தாங்கிக் கொண்டு அவர் உயிரோடு இருந்து ஐந்தாவது நாள் இரவிலே மரித்து போனாரே, ஏன் கடவுள் இப்படி செய்கிறார் என்று அவர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டார்கள். அப்பொழுது ஒரு நர்சம்மா சொன்னாங்க, அவர் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும் கிருபை அவருக்கு கிடைத்திருக்கிறது. கர்த்தரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஐந்து நாட்கள் கர்த்தர் அவரை உயிரோடு காத்திருக்கிறார். நேற்று அவர் கர்த்தரை ஏற்றுக்கொண்டார். எனவே அவருடைய ஆத்மா இன்றைக்கு பரலோகத்திலே இருக்கிறது. அந்த நம்பிக்கையை அவர் பெற்றுக் கொள்வதற்காகத்தான் கர்த்தர் ஐந்து நாள் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னார். ஆம், கர்த்தர் நம் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு திட்டத்தை வைத்திருக்கிறார். நம்மை முன்குறித்து அழைத்திருந்தார் என்றால் தம்மை நம்ப பண்ணி தம்முடைய ரட்சிப்பை நமக்கு காண்பித்து நித்தியத்திலே சேர்ப்பார். சிலருக்கு வாழ்வின் கடைசியிலே அந்த வாய்ப்பு கிடைக்கிறது. மனம் திரும்பிய கள்ளன் ஒருவன் கடைசி நிமிடத்திலே கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவரிடத்தை வேண்டிக் கொண்ட நிமித்தம் பரலோகத்துக்குள்ளே பிரவேசித்தான். பக்கத்தில் இன்னொரு கள்ளன் தொங்கினான். அவன் கடைசி வரை கர்த்தரை நோக்கி கூப்பிடவில்லை, விசுவாசிக்கவில்லை. அப்படியானால் இப்படியும் நேரிடலாம், அப்படியும் நேரிடலாம். எனவே நாம் கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்களாய் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் பரலோகத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு ஆயத்தமாக இருக்க கடவோம்.
நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். யோவான் மூணு பதினெட்டு, அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், அவரை விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேறான குமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவனாய் இராதபடியினால் ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டாயிற்று. ஆம், கர்த்தரை விசுவாசித்து நித்தியத்துக்கு நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். வாழ்நாளெல்லாம் நம்மை காக்கவும் தம்முடைய மகிமையுள்ள சன்னிதானத்தில் மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லவராகிய அவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன்.